Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தை 5 திருவிழா vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து மாட்டுப் பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து காணும் பொங்கலுக்கு வந்து அம்மாத்துக்கு போயிட்டேன். ஸோ அங்கேருந்து மணலூர்பேட்டையில் தான் வந்து இந்த தை 5ன்ற திருவிழா நடக்கிறது. தமிழ் தேதி வந்து தையில் 5ஆம் தேதி தான் வந்து அன்றைக்கி அந்த திருவிழா வந்து பண்ணுவோம். அது ஆற்று திருவிழா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த காணும் பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மா ஆற்றுல அவங்க ஊரில் வந்து நம்ம பொங்கல் அன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் இது எல்லாத்துக்குமே வந்து மாவிலை, அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து, கரும்பு சோலை இது எல்லாமே யூஸ் பண்ணியிருப்போம். அது எல்லாத்தையுமே வந்து ஊரில் இருக்கக்கூடிய பசங்க வந்து இந்த மாதிரி அன்னக்குடையில் அதை வாங்கி அதை வந்து பாட்டு வந்து பாடுவாள். ஸோ அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு இந்த கிளிப்பிங்கில் நான் காமிச்சிருக்கேன்.
ஜெகதீஸ்வரி அவளாடுகின்றாள். அயனென வருவாள், அனைத்தையும் படைப்பாள், ஹரியென அளிப்பாள், அரணென அளிப்பாள், அறிவில் இருந்தும் சிவன் பிறந்திட செய்பவளாம் அகிலா.
இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர்க்கும் அதுக்கு முன்னாடி வருஷமுமே வந்து நான் அந்த தை 5 பற்றி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த ஆற்று திருவிழா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து அண்ணாமலையார் சுவாமி சந்திரசேகரர் அம்பாள் சுவாமி வந்து என்ன பண்ணுவான்னா, காலம்புற அங்கே வந்து ராகுகால யமகண்டம் பார்த்து சுவாமி வந்து கோவிலேருந்து கிளம்பி, இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு வண்டியில் தான் சுவாமி மணலூர்பேட்டையில் ஆற்று திருவிழா தீர்த்தவாரிக்காக வருவார். இப்போல்லாம் வந்து டிராக்டரில் தான் சுவாமி வரார். வந்து அங்கே வந்து சுவாமி வந்து ஒரு ஜங்ஷனில் நிற்பார். அங்கே வந்து நின்றுட்டு எல்லோரும் சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார்னா, சுவாமி வந்து ஆறுக்கு போயிடுவார். ஆறில் வந்து தீர்த்தவாரிக்காக வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஆறுலேயே ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலம்பரை வந்து சுவாமி வந்து கிளம்புவார். இதுக்காக வந்து உள்ளூரில் மணலூர்பேட்டையில் உள்ளூரில் இருக்கக்கூடிய பஞ்சமூர்த்திகளுமே வந்து சுவாமி வந்து கிளம்புவார். அதாவது பிள்ளையார், அதுக்கப்புறம் வந்து மாரியம்மன், அதுக்கப்புறம் வந்து முருகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயனார், இந்த மாதிரி எல்லா சுவாமியுமே உள்ளூரில் இருக்கக்கூடிய சுவாமிகள் எல்லாமே பஞ்சமூர்த்தியும் வந்து அண்ணாமலையாரை வரவேற்கிறதுக்காக ரெடியாகி ஊர் ஃபுல்லாக வந்து உற்சவம், அதாவது சுவாமி வந்து வீதி உலா வருவா. அன்றைக்கி அந்த ஆற்று திருவிழா அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சந்தர்ப்பணை அப்படின்னு சொல்லிட்டு நடத்துறது உண்டு. அந்த சந்தர்ப்பணையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வந்து போடுறது உண்டு. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியத்துக்காக வந்து இப்போ லட்டு வந்து பண்ணின்னு இருக்கோம். இது பண்ணுறது எல்லாருமே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமனார் அத்தை சைடில் இருக்கவா நாங்கள் தான் வந்து எடுத்து பண்ணுறோம். முன்னாடி நாள் வந்து போயிட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, பூந்தி லட்டெல்லாம் வந்து தேய்ச்சிட்டு கலர்றது. எல்லாருமே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவான்னா, நமக்கு இன்னது நடக்கலை, நான் வந்து பிரார்த்தனை பண்ணின்னு இருக்கேன், எனக்கு அந்த குறை இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே இந்த அண்ணாமலையார் ஆற்று திருவிழா அன்னைக்கு இந்த சந்தர்ப்பணைக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச உங்களால் என்ன முடியுமோ அந்த ஒரு கைங்கரியத்தை வந்து நீங்கள் சுவாமிக்காக வந்து பண்ணேல் அப்படின்னாலே கரெக்டாக நீங்கள் வேண்டின்றது அப்படியே நடக்கும். நான் இதை வந்து லாஸ்ட் இயர்க்கு இந்த விஷயம் வந்து நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நிறைய பேர் வந்து வேண்டிண்டு எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேர்கிட்ட வந்து எங்களுக்கு இது வந்து நிறைவேறி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து லட்டுக்காக வந்து பைசா கொடுத்துருந்தேன், பாதுஷாக்காக பைசா கொடுத்துருந்தேன், அன்னதானத்துக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூபாலாம் அனுப்பியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நான் இந்த வீடியோவில் வந்து தெரிவிக்கணும், தெரிவித்தா தான் வந்து பார்க்குறவாளுக்குமே தெரியும், உங்களுக்குமே தெரியும். இன்னும் தெரியாத நிறைய பேர் இருந்தால் அவளுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். முன்னாடி நாள் சாயங்காலம் வந்து எல்லாருமே அங்கே போயிட்டு பாத்திரம்லாம் எடுத்து அலம்பி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு கரிகாலாம் நறுக்கி வச்சுடுவா. அடுத்த நாள் டிஃபனுக்கும் மத்தியான சாப்பாட்டுக்கு அன்னதானம்னு அது இல்லாமல் தனியாக வந்து போடுறோம். அந்த அன்னதானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், வெஜிடபிள் சாதம், அதுக்கப்புறம் வந்து லெமன் சாதம், அதுக்கப்புறம் வந்து கேசரி, அது இல்லாமல் வந்து தண்ணி பாட்டில், இது எல்லாமுமே வந்து இந்த இயர் சப்ளை பண்ணோம். எல்லா வருஷமுமே வந்து இதை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வருஷத்துக்கிட்ட இந்த சந்தர்ப்பணை அப்படின்றது வந்து தலைமுறை தலைமுறையாக எடுத்து வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து கறிகாலாம் நறுக்கியிருப்பா, நிறைய பேர் உட்காந்து அதெல்லாம் வந்து பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து சுவாமி நைவேத்தியத்துக்காக வந்து லட்டு வந்து பிடிச்சிருக்கு, அதையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்த நாள் காலம்புரை வந்து பார்த்திங்கன்னா சந்தர்ப்பணைக்காக மத்தியான சமையலுக்காக வந்து விறகடுப்பில் தான் சமைக்கிறது, கேஸ் அடுப்பில் சமைக்கிறதுலாம் கிடையாது. இதில் வந்து எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதம், அதுக்கப்புறம் வந்து கறிகாய் எல்லாமே வந்து அலம்பி வச்சுருக்கு, சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வந்து 2 கறி, கூட்டு, மோர் குழம்பு, கலந்த சாதம், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வடை, அப்பளம், அந்த மாதிரி எல்லாமே உண்டு சந்தர்ப்பணை. இந்த வருஷம் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒரு நல்லாவே கூட்டம் வந்திருந்தது. சக்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இங்கே. நாங்கள் வந்து எப்படின்னா இங்கே வந்து லோக்கலில் வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பணைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாசாந்திரம் மாசாந்திரம் வந்து ரூபா வந்து நாங்கள் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் சாமிக்குன்னு சொல்லி இந்த சந்தர்ப்பணைக்கு நடத்துறதுக்காக சாமான் வாங்குறதுக்கோ நெய் வாங்குறதுக்கு அந்த மாதிரி ஏதோ ஒன்றுத்துக்கு வெல்லத்துக்கு அந்த மாதிரி நாங்கள் வந்து பயன்படுத்திப்போம். இந்த வீடியோ மூலயமா நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகலை அப்படின்றவாளுக்கு வந்து இதுக்கப்புறம் தெரியறது அப்படின்னா கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த வித குறையாக இருந்தாலுமே அண்ணாமலையார் வந்து தீர்த்து வைப்பார். ஏன்னா இதை வந்து நான் வந்து கண்கூட நான் சொல்லி நிறைய பேருக்கு நடந்து இந்த தடவை வந்து அவள் கைங்கரியம் பண்ணினதுலனால நான் வந்து எனக்கு சொல்கிறேன், அனுபவத்துலேயும் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுது. இப்போ இங்கே நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா அத்து சைடில் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், அங்கே அம்மா சைட்லனா பிறந்தாத்துல அப்பா சைடில் தாத்தா வந்து எடுத்து பண்ணுறார். என்னென்னா சாப்பிட வர எல்லாருக்குமே வந்து மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து திருமங்கல்ய சரடு, வெத்தலை பாக்கு, அதை வந்து வெத்தலை பாக்கு வச்சு பட்டி மாதிரி கட்டி தாம்பூலத்துக்கு வந்து வெத்தலை பட்டி கொடுத்துரும். அது இல்லாமல் ஒரு சாமி படம் ஏதாவது ஒன்று, இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் கொடுத்துட்டுருக்கோம். அதையுமே வந்து உங்களுக்கு நான் இந்த கிளிப்பிங்கில் வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அது இல்லாமல் நான் சொல்லி வேண்டின்னு நடந்திருக்குன்னு சொன்னான் இல்லையா, அவளும் வந்து இந்த தடவை இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துண்டா. அவள் வந்து லட்டு வந்து போடுறேன் அப்படின்னு வேண்டின்னு லட்டு வந்து போட்டிருக்கா. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்காக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ரூபா கொடுத்த எல்லாருக்காகவுமே வந்து லட்டு இது எல்லாமே பாதுஷா எல்லாமே பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதுவுமே இந்த தடவை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். அதுவுமே உங்களுக்கு நான் அந்த கிளிப்பிங்கில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபுல்லாக சமையல் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம மனுஷா மட்டும்தான், வெளியாள் அப்படின்னு யாருமே கிடையாது. நாங்கள் எடுத்து பண்ணுறதுனால எல்லாமே அப் டு டேட் ஃபுல்லாகவே நாங்கள் தான் பண்ணுறோம். இதில் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கு அடுத்ததில் வந்து சாம்பார் வந்து கொதிக்கிறது. நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்த லாஸ்ட்டில் வந்து வெள்ளை ஒயிட் ரைஸ் வெள்ளை சாதம். முன்னாடி நாளே போகிறதுனால முத நாள் நைட்டு வந்து அங்கே சமையல் பண்ணி எல்லோரும் வந்து சாப்பிட்ருவோம். அதாவது தை அஞ்சு நடக்கிறதுக்கு முன்னாடி நாள். அதுக்கு அடுத்தது வந்து சாயங்காலத்துக்காக வந்து ஒரு போண்டா அந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டு, சட்னி அந்த மாதிரி அது போடுவோம். நைட்டும் அதே மாதிரி ஒரு உப்புமா அந்த மாதிரி டிஃபன் பண்ணி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலம்பரை வந்து ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால எல்லாருமே சாப்பிடணும்னு சொல்லிட்டு இப்போ காலம்பரை வந்து டிஃபன் வந்து போடுறோம். மத்தியானம் வந்து அண்ணாமலையார் சுவாமி வந்து வந்ததும் தீர்த்தவாரி ஆகிற டைமில் வந்து இங்கே என்ன பண்ணுவோன்னா கலசம் வச்சு சுவாமிக்கு வந்து அண்ணாமலையார் படம் வச்சு நாங்கள் வந்து பூஜை வந்து பண்ணுவோம். அந்த கிளிப்பிங் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து அம்மாத்துலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால நான் வந்து ஒரு 11, 11:30க்கு இந்த இயர் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுது. ஏன்னா கெஸ்ட்டெல்லாம் வந்ததுனால அவாலையுமே அழைச்சின்னு போகணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஒரு 11:30க்கு தான் ஆற்றுலேருந்து கிளம்புனோம். அவர் வந்து மணலூர்பேட்டைக்கு வர முன்னாடி நாளே போயிட்டா. ஆத்துக்கார், மச்சினர், மாமனார், மாமியார் எல்லாமே. அவள் வந்து அங்கேருந்து என்னை அழைச்சின்னு வரதுக்காக பைக்கில் வந்துட்டு இங்கேருந்து காரில் தான் நாங்கள் போகிறோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய ஜனங்க வந்து ஆட்டத் திருவிழாக்காக நடந்தே வந்து போவா. பஸ்ஸுலாம் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக ரெடியாகி நடந்து போவா. இன்னும் ஈவினிங் டைம்லலாம் இந்த திருவிழா பார்க்குறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கும்ப கும்பலாக ஜனங்க போகிறது வந்து பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக ஜாலியாக ஒரு வைபாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கலர் கோலம்லாமும் வந்து போட்டிருப்பா. நிறைய இடத்துல ரங்கோலி. இது ஏன்னா இது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல். ஆற்றுத் திருவிழா அப்படிங்கிறது வந்து ஆறில் வந்து நிறைய கடை போட்டு எல்லாம் அந்த லோக்கல் ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சமூர்த்திகளும் ஆறில் வந்து இருந்து கற்பூரம் காமிச்சு எல்லா சாமியும் வந்து தரிசனம் வந்து பக்தர்களுக்கு கொடுக்கறது. இது ஒரு பெரிய திருவிழாவாக வந்து கொண்டாடுறோம். அப்போ நிறைய கடைங்க இருக்கும்போது அந்த திருவிழான்றது எப்படி இருக்கும் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த அந்த ஊரில் என்ஜாய் பண்ணியிருக்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து முதல் நாளே வந்து ஒரு ஒரு வீட்லேயும் 3-4 கோலம் போட்டு கலர் கொடுத்து ரங்கோலி மாதிரிலாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நான் அதை வந்து போகும்போதே வந்து என்ஜாய் பண்ணேன். அது வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
அப்போ இங்க பேச வருகிற சந்தோஷமா
இந்த வருஷமே அப்படி வச்சுக்க வேண்டாம். ஆமா.
இந்த மாதிரி மாடு விளையாட இல்லை.
இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தெருவுலேயுமே வந்து சாமி வீதி உலா வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பஞ்சமூர்த்திகளும் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து போய் நின்றுடுவா. நின்னதுக்கப்புறமா அண்ணாமலையார் வர டைமுக்கு வந்து எல்லாருமே அங்கே போயிட்டு சாமி வந்து இன்வைட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருமே பஞ்சமூர்த்திகள் சுவாமியோட எல்லா சாமியும் வந்து ஆறுக்கு வந்து போயிடுவா. அங்கே போயிட்டு அங்கே வந்து தீர்த்தவாரினா ஆறில் வந்து எல்லாருமே வந்து சுவாமியோட எல்லாருமே வந்து குளிக்கிறது, அதுதான் வந்து தீர்த்தவாரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அந்த இடத்துல வந்து அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாமி அன்றைக்கி நைட் ஃபுல்லாக அங்கே இருப்பார். பக்தர்கள் எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணுவாள். அதுக்கு அடுத்த நாள் காலம்பரை தான் சுவாமி வந்து கிளம்புவார்.
वीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं इच्छित मनोरथ अवाप्त्यर्थं देवीः ब्राह्मणैः सह अन्योन्य सहायेन गोदाय प्रसादेन सिद्ध्यर्थं सर्वमङ्गल अवाप्त्यर्थम् आयुष्मते अभिवृद्ध्यर्थं सर्वाभीष्ट सिद्ध्यर्थं सर्वारिष्ट शान्त्यर्थं सकलदेवता प्रसादफल सिद्ध्यर्थं. இதுதான் அன்னைக்கு தான் இப்போ சங்கல்பம் ஆரம்பிக்கல.
தேஹி சாரதே ஞானம் தேஹி
தட்சிண பினாகினி
ஞானம் தேஹி
வீரபினாவாசமேத அருணாச்சலேஸ்வர சுவாமினः தீர்த்தவாரி மகோத்சவ காலே ச சகலதேவதா பிரசாதேன சித்தியர்த்த சகலதேவதா ஸ்வரூபஸ்ய பிராமணஸ்ய பிரீத்யர்த்த பிராமண சமாராதன பூஜா சரியா இருக்கா?
ஞானம் தேஹி
என்ன மாதிரி சொல்லுங்க. கர்ம கர்த்தும் யோக்கியதா சித்திம் அனுகிரகான அந்த அக்ஷதை கையில் எடுத்துங்க.
कुलदेवताभ्यो नमः। अनन्तकोटि प्रदक्षिण भक्तिपूर्वक नमस्कारान् समर्पयामि। सदाशिव समारम्भां शङ्कराचार्य मध्यमाम् अस्मद् आचार्य पर्यन्तां वन्दे गुरु परम्परो सद्गुरु चरणारविन्दाभ्यां नमः। शुभाभ्यां शुभे शोभने शुभमुहूर्ते अद्य ब्रह्मणः प्रियवरार्थे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविं सैदमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शताब्दे अस्मिन् वर्तमान व्यावहारिके प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे ஆத்மலிங்காய நமः.
உட்காந்துருங்க. தேவானாகும் சபாம் ராஜாயா தேவசூராஜா பவதி.
கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. நீரஸ்தானே தாரயாமி. ஓம்
புஷ்பம் பசவான் பசவான் பவதே. ஓம் ஆயுதனம் வேத ஆயுதனவான் பவதே. ஆயுதனம் ஆயுதனவான் பவதே. ஆயுதனம் வேத ஆயுதனவான் பவதே. ஆயுதனம் ஆயுதனவான் பவதே. ஆயுதனம் வேத ஆயுதனவான் பவதே. ஓம் ஆயுதனம் ஆயுதனவான் பவதே.
யத்யஸ்யாயதனம்
ஆயுதனம் ஆயுதனவான் பவதி. ஆயுதனம் ஆயுதனவான் பவதி. ஆயுதனம் ஆயுதனவான் பவதி. பிரசங்கசாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே மேகாமான் காமகாமாய மஹ்யம் சுரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய.
நமः. ஓம் தத்வாயோ ஆத்மா ஓம் தத் சத்யம் ஓம் தத் சர்வம் நமோ நமः. விஷ்ணுமோச்சகோதயஸ்தம் விளக்காஸ்தம் ருத்ரஸ்தம் விஷ்ணுஸ்தம் பிரம்மஸ்தம் பிரஜாபதிः ज्योतिरसोमसं ब्रह्मपूर्ववस्सुवरो सोऽसरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रगतलेन स यः परस महेश्वरः।
समस्त देवता
पुष्पाणि समर्पयामि।
ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்ஜாய நமः. சித்தி விநாயக சுவாமினே நமः. நானாவித
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தூபமாக்ராபயாமி.
ஏதாவது துணி அந்த பஞ்சு மட்டும்
தூபானந்தரம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. சாத்தியம்
எடுத்துக்கப்பா.
பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. தூபதீபானந்தரம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. பூர்வ காயத்ரி மந்திரேண புரோக்ஷயா சத்யம் தத்தேன பரிச்சந்தயாமி. அமிர்தம் பவதே அமிர்தம் ஓம் மகாகணபதி நமः. உனாய ஸ்வாஹா அபானாய ஸ்வாஹா யானாய ஸ்வாஹா உதானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணி மகாத்மா அமிர்தத்வாய மகாகணபதி நமः. ஏதத் சர்வம் கதலீபலம் நாளிகேரகடத்தியம் அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆச்சமனியம் சமர்ப்பயாமி. பூர்வஸ்வः பூஜீவன சமாயுக்தம் நாகவல்லி தலைவிரதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிக்யதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. சமசமதாராணி சமர்ப்பயாமி. நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்ஜாய நமः. சித்தி விநாயக சுவாமினே நமः. நானாவித
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
தூபமாக்ராபயாமி.
ஏதாவது துணி அந்த பஞ்சு மட்டும்
தூபானந்தரம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. சாத்தியம்
எடுத்துக்கப்பா.
பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. தூபதீபானந்தரம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. பூர்வ காயத்ரி மந்திரேண புரோக்ஷயா சத்யம் தத்தேன பரிச்சந்தயாமி. அமிர்தம் பவதே அமிர்தம் ஓம் மகாகணபதி நமः. உனாய ஸ்வாஹா அபானாய ஸ்வாஹா யானாய ஸ்வாஹா உதானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணி மகாத்மா அமிர்தத்வாய மகாகணபதி நமः. ஏதத் சர்வம் கதலீபலம் நாளிகேரகடத்தியம் அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆச்சமனியம் சமர்ப்பயாமி. பூர்வஸ்வः பூஜீவன சமாயுக்தம் நாகவல்லி தலைவிரதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிக்யதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. சமசமதாராணி
இல்லை இல்லை இல்லை, இன்னும் கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல. வாங்கிட்டோன்னா கொடுத்துருங்க, ரிட்டர்ன் பண்ணுங்க. வாங்க வாங்க, இப்படி கொடுங்க. இந்த பக்கம் எல்லாரும் கொடுமா. இந்த பக்கம் லட்டு கொடுத்தாச்சா? அப்படி போங்க, அந்த பக்கம் போங்க. போடும். உள்ள மட்டும்தான் அது. உள்ள மட்டும்தான். ஆமாம் ஆமாம், நமஸ்காரம் நமஸ்காரம். வாங்க போட்டேலா? நான் ஒரு நிமிஷம் டப்பா காமிச்சு.
இருங்க வரேன்.
ரைஸ் ரைஸ் எடுங்கப்பா, என்ன ரைஸ் எடுங்கப்பா. என்ன என்ன ரெண்டு தாம்பாளம் எடுத்து வந்து மாற்று, தாம்பாளம் எடுத்து வந்து மாற்று.
நிற்கிறாரு வெளியில்.
என்னண்ணா
கோவனூர்லேருந்து யாரோ ஒருத்தர் டோக்கன் எடுத்தாங்க. சாப்பாடு எடுத்து வெளியே நிற்கிறாரு. கேரியர் வாங்கி வேணாமா?
சாப்பாடா எடுத்தணும் எடுத்தணும். கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு சொல்லுவோம். ரசம் போடுமா எடுத்தணும் வரலான்னு சொல்லுவோம்.
அதான் வரட்டும்.
அங்கேயே கூப்பிட்ருங்க நீங்கள். உள்ள
இன்னும் ரைஸ் தருவாங்க.
எல்லா வருஷமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவோம். 10 மணிக்கு இல்லை 9:30க்கெலாம் வந்துடுவோம். வந்துட்டு இங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் இந்த இடத்துல இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கடைக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவோம்.
அதுக்கு ஏன் வீடியோக்காக விரைச்சிக்கிற? ஏன் வீடியோக்காக விரைச்ச மாதிரி நிக்கிற நீ?
அதுக்குள்ளே சாமி வந்துட்டாருன்னா சாமியும் பார்த்துருவோம். இந்த தடவை வந்ததே லேட் அப்படின்றதுனால சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கிளம்புறதுக்கு முன்னாடி போய் கடையெல்லாம் பார்த்துட்டு வரலாம், ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் அன்னதானம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாருங்கள், நிறைய பேர் வந்து சாமி பார்க்க போகிறவாலாம் நிறைய பேர் இருப்பா இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து வாங்கி வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு டெம்போ அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து வட்டாவில் வந்து லெமன் சாதம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெஜிடபிள் சாதம், தக்காளி சாதம், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் இது எல்லாமே வச்சுருந்து அதில் வந்து வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து திருவிழா பார்க்கறதுக்குன்னு பக்கத்து கிராமத்துலேருந்து கூட வந்திருக்கலாம். ஸோ மேபி சாப்பிடாம கூட வந்திருக்கலாம். நம்ம அன்னதானம் பண்ணுறதுனால எல்லாருமே வாங்கி சாப்பிட்றதுனால அது ஒரு நல்லது தானே அப்படிங்கிறதுனால தான் வந்து இதுவுமே வெளியிலையுமே பண்ணின்னு இருக்கோம். இவ்வளோ ஜனங்க பாருங்கள், இதுக்கே வந்து செம்ம கூட்டம். இந்த தடவை வந்து சனிக்கிழமையில வந்ததுனால வந்து சந்தர்ப்பணையிலுமே பயங்கர கூட்டம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியில் அன்னதானத்துலேயுமே வந்து கூட்டம் வந்து ஜாஸ்தி. கிட்டத்தட்ட ஒரு 1000 பாட்டிலுக்கு மேலே வாட்டர் பாட்டில் வந்து சொல்லியிருந்தது. எல்லாமே வந்து காலி. நிறைய வந்து ஜனங்க வந்திருந்தாங்க. கடைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கம்மி தான் இந்த வருஷம். ஏன்னா ஆறில் நிறைய கடை போட்டிருக்கலாம் மேபி. ஏன்னா அங்கே போய் நாங்கள் பார்க்கல. எப்பயுமே வெளியிலேயே வந்து கடை நிறைய இருக்கும். ஆனால் இந்த தடவை வெளியிலே கடைகள் வந்து கொஞ்சம் ஏதோ கம்மியாக தான் இருந்தது. வசுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் பெருசாக வாங்குற மாதிரி ஒன்றும் இல்லை. எந்த பொம்மை வாங்கினாலும் அதை வச்சு ஒன்றும் விளையாடவும் மாட்டேங்கிறதுங்க. வேறு ஏதாவது தட்டு டம்ளர்னு அந்த மாதிரி கிச்சனில் இருக்க நம்ம பெரியவா யூஸ் பண்ணுற மாதிரி சாமான் வச்சு தான் பசங்க விளையாடுறதுன்றதுனால நான் வந்து அவளுக்கு பெருசாக எதுவுமே வாங்கலை இந்த தடவை. சரி சும்மா கடை என்ன போட்டிருக்கான், எந்த மாதிரி கடை இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால சும்மா போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். இன்னும் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் டெட் எண்ட் வரைக்கும் போனோன்னா அங்கே நிறைய வந்து கடை இருக்கும். நான் வந்து அவ்வளோ தூரம் வந்து போகலை. ஏன்னா வந்து டைம் ஆகிடுத்து, ஈவினிங் 4 மணி ஆகிடுத்து அப்படிங்கிறதுனால நம்ம அடுத்து கிளம்பலாம் ஆற்றுக்கு, ஏன்னா வசுவும் அழுவா அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இன்னும் லாஸ்ட்டில் போனோன்னா கடை இருக்கும். இன்னும் ஆறுக்குள்ளெல்லாம் போனோன்னா ராட்டினம் அந்த சர்க்கஸ் மாதிரி லைட்லாம் போட்டு விளையாடுவாங்கல்ல பசங்க, அந்த மாதிரிலாம் கூட நிறைய வந்து கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. இதே மாதிரி தான் திருக்கோயிலூர்லேயும் ஆற்று திருவிழாவில் வந்து அங்கேயும் வந்து இந்த மாதிரி தான் நிறைய சூப்பராக நிறைய நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. நான் வந்து பார்த்துருக்கேன். பட் வந்து போனது கிடையாது. ஏன்னா வந்து அப்போல்லாம் ஸ்கூல் டைம் இருக்கும். அதனால் வந்து நமக்கு லீவு என்றைக்காவது லீவ் டேஸ் வந்தால் தான். அப்புறமா லீவ் டேஸ் வரும்போது நாங்கள் வந்து மணலூர்பேட்டை ஆற்று திருவிழாவுக்கு வந்துடுவோம். அதனால நான் அந்த ஆற்று திருவிழா போனதில்லை. பட் ஒரு தடவை போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
டிஃபன் பாக்ஸ் மாதிரிலாம்
நிறைய பேருக்கு வந்து அண்ணாமலையாரோட இந்த பிரார்த்தனை வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால இப்போ வந்து தெரிஞ்சிருந்ததுனால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி அதுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தடவை கைங்கரியம் பண்ணின நிறைய பேருக்கு வந்து நான் வந்து நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். யாராவது ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆ, அது வேண்டாம். என்ன வளையல் ஏதோ சொன்னி, அந்த பக்கம் பார்க்கலாமா?
நீங்கள் வந்து அடுத்த இயர் இதே மாதிரி தை 5 வரும்போது அந்த டைம்க்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் வந்து பண்ணீங்க அப்படின்னா வந்து அந்த டைம்க்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.